தேர்தல் ஆணையம் மீதான தொடரப்பட்ட வழக்கில் அதிரடியான திருப்பம் வெளியாகி இருக்கிறது. இதில் வசமாக சிக்கிய தேர்தல் ஆணையம் மோடி அவர்களுடைய கனவு திட்டம் நொறுங்கியதாக சொல்லப்படுகிறது. இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ல ஆதார் கார்டையும் ரேஷன் கார்டையும் இணைக்க சொல்லி உச்ச நீதிமன்றம் பரிசீலனை செய்திருக்கிறார்கள். இதை இணைப்பார்களா இல்ல மறுப்பார்களா? இது சார்ந்த முழு விவரத்தை இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். KO PA Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்ன அரசியல் களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். பீகார்ல சமீப காலமாக ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பத்தி பரபரப்பான சம்பவங்கள் நடந்துட்டே வருதுன்னு சொல்லலாம். இந்த பீகார் சம்பவமும் இப்ப இந்தியா முழுவதுமே பரவி பல விவாதத்தை கிளப்பி இருக்கு. இது சார்ந்துதான் உச்ச நீதிமன்றத்துல பல மனுக்கள் பல விவாதங்கள் நடந்தது. நேற்றைய பதிவுல நாம சொல்லியிருப்போம், உச்ச நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்திற்கு ஆதரவாக ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்க? இந்தியாவுடைய அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடத்துறது சரிதான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தீர்ப்பு வந்ததை சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் உச்ச நீதிமன்றத்துல அனல் பறந்த விவாதங்கள், பல வழக்கறிஞர் நீதிபதிகள்ல என்னென்ன பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி இந்தியாவுடைய மூத்த வழக்கறிஞராக இருக்கக்கூடிய kapil sibal என்ன சொல்லியிருக்கிறாரு? நேற்று நடந்த உச்ச நீதிமன்ற விவாதத்துல தேர்தல் ஆணையம் பாஜகவுடைய பொம்மையா செயல்படுதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி எல்லாம் எழுப்பியிருக்கிறாங்க. இதற்கான விடைகளை தான் நம்ம இந்த வீடியோவில் அலச இருக்கிறோம். அதாவது உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டப்படி ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் செய்யறது சரின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு விஷயத்துல, அதாவது நாலாவது ரூல்ஸ்ல அவங்க சிக்கி இருக்கிறாங்க. இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்துப்படி இந்த தேர்தல் வாக்காளர் பட்டியலை திருத்துவாங்கல்ல, அதுக்கு ஒரு நாலு விதிகள் இருக்கு. அந்த நாலு விதிகள் என்னென்னு பாத்திரலாம் நம்ம. அதாவது எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடி, சட்டமன்ற தேர்தலோ நாடாளுமன்ற தேர்தலோ வர்றதுக்கு முன்னாடி இந்த வாக்காளர் பட்டியலை திருத்தம் செய்யலாம். அடுத்த விதி என்னன்னா, பைபோல் எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடியும் இந்த வாக்காளர் பட்டியலை திருத்தம் செய்யலாம். மூன்றாவது விதியாக என்ன சொல்றாங்கன்னா, தேர்தல் ஆணையத்தின் வழிகாட்டுதல் படி எப்ப வேணா திருத்தலாம் அப்படிங்கிற மாதிரி மூணாவது விதி சொல்லுது. ஆனா நான்காவது விதி என்ன சொல்லுது? ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் செய்யறது சரிதான், ஆனா இதை நீங்க தொடங்குறதுக்கு முன்னாடி ஜனவரி ஒன்னாம் தேதியே இதை தொடங்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான விதியை இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை தொடங்கணும்னா குவாலிஃபையிங் டேட்டா ஒன்னு அறிவிக்கணும். ஆனா தேர்தல் ஆணையம், பீகாருடைய தேர்தல் ஆணையம் போன மாசம் ஜூன் இருபத்தி நான்கு தான் குவாலிஃபையிங் டேட்டா அறிவித்திருக்கிறார்கள். இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தத்துக்கு பதினோரு டாக்குமெண்ட்ஸ் இருந்தா மட்டும்தான் நீங்க இந்தியாவுடைய வாக்காளர்களாக, இந்தியாவுடைய குடியுரிமையை பெற்ற வாக்காளர்களாக கருதப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்னாடி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலுல இருக்கிறவங்க, ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம்னு ஒரு சில விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு கூட பரவாயில்ல, நீங்க எங்க பிறந்தீங்க, எப்ப பிறந்தீங்க, இந்த இடைப்பட்ட நேரத்துல இருக்கிறவங்க எங்க பிறந்தீங்க, எப்ப பிறந்தீங்க, உங்க அப்பா அம்மா எங்க பிறந்தாங்க, எப்ப பிறந்தாங்க, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி நாலுல வரவங்க நீங்க எங்க பிறந்தீங்க, எப்ப பிறந்தீங்கன்னு டாக்குமெண்ட் குடியுரிமை பெற்றவர்களாகவும் தேர்தல் ஆணைய அது அடுத்து வரக்கூடிய எலெக்ஷன்ல ஓட்டு போட முடியும் அப்படிங்கிற மாதிரியான இந்த பதினோரு டாக்குமெண்ட்டை சமர்ப்பணம் செய்யறதுல இந்த மாதிரியான விதிகளை புதுசா கொண்டு வந்திருக்கிறாங்க தேர்தல் ஆணையம். ஆனா அதுல வந்து ஆதார் கார்டும் ரேஷன் கார்டும் இல்லை அப்படிங்கிறது தான் கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏன் அப்படிங்கிற கேள்வி எல்லாம் இந்த உச்ச நீதிமன்றத்துல தொடரப்பட்ட வழக்குல பல விவாதங்கள் இது சார்ந்து எழும்புனாங்க. ஆதார் கார்டுலயே டேட் ஆஃப் பர்த் இருக்கும், பிளேஸ் ஆஃப் பர்த் இருக்கும். இப்ப நான் தாசில்தார் ஆபீஸ்க்கு போறேன், அங்க போய் எனக்கு டேட் ஆஃப் பர்த்துக்கான சர்டிபிகேட் கொடுங்க, இல்ல பிளேஸ் ஆஃப் பர்த் சர்டிபிகேட் கொடுங்கன்னா அங்க என்ன கேட்கறாங்க, நீங்க ஆதார் கார்டை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது date of birth place of birth certificate வாங்குறதுக்கே ஆதார் கார்டு தான் தேவை. அப்படி அப்படி இருக்கக்கூடிய ஆதார் கார்டு வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தத்துக்கு ஆதார் கார்டை ஏன் நிராகரித்தாங்க, அதுவும் ரேஷன் கார்டும் தேவையில்லைன்ட்டாங்க. இப்படி பல்வேறு தரப்பட்ட கேள்விகள் உச்சநீதிமன்றத்துல அனல் பறந்த விவாதமா போச்சு. அதுக்கெல்லாம் தேர்தல் ஆணைய தரப்புல இருந்து என்ன சொன்னாங்கன்னா, இது ரெண்டாயிரத்தி மூணுக்கு அப்புறம் நடத்தப்படக்கூடிய சிறப்பு சீர்திருத்தம், இதை நாங்க வந்து இப்ப அமல்படுத்திட்டோம், அமல்படுத்தி செய்யப்பட்டு வருகிறது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா உச்ச நீதிமன்றம் இதுல வந்து கடுமையான விவாதத்தை வைத்து நீங்க ரேஷன் கார்டும் ஆதார் கார்டும் சேர்க்கணும், அந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்ல இந்த டாக்குமெண்ட்டும் இருக்கிற மாதிரி பரிசீலனை பண்ணியிருக்கிறாங்க. உச்ச நீதிமன்றம் சொல்லக்கூடிய செயலை தேர்தல் ஆணையம் செய்வார்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் நாம் பார்க்க வேணும். ஏன் இந்த மாதிரி பீகார்ல இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை நடத்துறாங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் எதிர்கட்சிகள் எல்லாம் என்ன சொல்லியிருந்தாங்க, அங்க பீகார்ல சட்ட ஒழுங்கு பிரச்சனை நிறைய இருக்கு, பாதுகாப்பும் கிடையாது, பீகாரோடைய பொருளாதாரம் எடுத்துங்க ரொம்ப மோசமா இருக்கு. இப்ப சென்னை சென்ட்ரல் போனீங்கன்னா அங்க அங்க இருக்கக்கூடிய ட்ரெயின்ல வந்து இறங்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களுமே ஒருத்தர் இல்லைன்னா பீகாரியா இருப்பாங்க, இல்லைன்னா பெங்காலியா இருப்பாங்க. அங்க தொழில் வாய்ப்புகளும் அங்க இல்லை. அதனாலதான் அவங்க வந்து புலம்பெயர்ந்து வெவ்வேறு மாநிலத்துக்கு வராங்க. அப்படி வரும் பொழுது அவங்க கிட்ட ஏதுங்க டாக்குமெண்ட்ஸ், அவங்க கிட்ட போய் டாக்குமெண்ட் கேட்டா கொடுப்பாங்களா? இடம்பெயர்ந்தவர்கள்கிட்ட டாக்குமெண்ட் கேட்டு கொடுக்கலன்னா அவங்களுடைய வாக்குரிமை போயிருமா, அவ்வளவுதான். அது மட்டும் இல்லாம இதனாலதான் கொந்தளிக்கிறாங்க எதிர்கட்சிகளாம். இது பீகார்ல நடக்கக்கூடியது மட்டும் இல்ல, அடுத்து வெஸ்ட் பெங்கால்ல வரும், வெஸ்ட் பெங்காலையும் ஒரு ட்விஸ்ட் வைப்பாங்க அப்படின்னு தான் மம்தா அவர்கள் தான் அதை கொந்தளித்து, ஏன்னா பீகாரை தாண்டி வெஸ்ட் பெங்கால்ல இஸ்லாமியர்களுடைய ஓட்டு பிஜேபிக்கு இல்லவே இல்லைன்னு சொல்லலாம். உச்ச நீதிமன்றம் களமிறங்கி இந்த வழக்குல அவங்க சொல்லக்கூடிய தீர்ப்பு என்னவாக இருக்கிறது அதாவது உச்ச நீதிமன்றம் கடைசியா என்ன தீர்ப்பாக கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க இந்த பதினோரு டாக்குமெண்ட் கேட்குறீங்களா, அதுல ஆதார் கார்டும் இருக்கணும், ரேஷன் கார்டும் இருக்கணும், இதை நீங்க இணைத்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பரிசீலனை பண்ணியிருக்கிறாங்க. இந்த பரிசீலனை பண்ணினதை தேர்தல் ஆணையம் நிச்சயமா அவங்க சொன்னதை கையில் எடுத்துக்கொண்டு ஆதார் கார்டோ இல்லை ரேஷன் கார்டோ இதெல்லாம் இருந்தாலே இந்தியாவுடைய குடிமகன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வாக்களிக்க உரிமை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் பலராலும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதுல ஒரு விஷயம் என்னன்னா, தேர்தல் ஆணையம் தான் வாக்காளர் அட்டை கொடுக்குறாங்க. தேர்தல் ஆணையத்தின் வழியாகத்தான் வாக்காளர் அட்டை ஜனநாயகத்துக்கு கொடுக்கப்படுகிறது. அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு பல தேர்தல் நடந்திருக்கு. அந்த வாக்காளர் அட்டையை வச்சுதான் எல்லாருமே ஓட்டு போட்டிருக்காங்க. இப்ப தேர்தல் ஆணையம் கொடுத்த அந்த வாக்காளர் அட்டையே செல்லாது அப்படின்னு சொல்றாங்களே, இது எந்த விதத்தில் நியாயம்? தேர்தல் ஆணையம் கொடுத்த வாக்காளர் அட்டையும் வேணாமா, ஆதார் கார்டு வேணாமா, ரேஷன் கார்டு வேணாமா? ஆனா இதெல்லாம் வாங்கறதுக்கு ஒரு மூலப்பொருளா இருக்கிறதே ஆதார் கார்டு தான். ஆதார் கார்டை வச்சுதான் டேட் ஆஃப் பர்த்துக்கான சர்டிபிகேட் வாங்குறோம், பிளேஸ் ஆஃப் பர்த்துக்கான சர்டிபிகேட் வாங்குறோம். ஏன் தேர்தல் ஆணையம் கொடுக்கக்கூடிய வாக்காளர் அட்டையை அதை வச்சுதான் வாங்குறோம். இதெல்லாம் செல்லாத பொழுதில் place of birth, date of birth certificate மட்டும் எப்படி செல்லுகிறது அப்படின்னு தான் உச்ச நீதிமன்றத்துடைய நீதிபதிகளுடைய கேள்வியாகவே இதுதான் இருந்தது. இந்தியாவுடைய மூத்த வழக்கறிஞராக இருப்பவர் தான் kapil sibil. அவர் தான் சொல்லிட்டாரு, தேர்தல் ஆணையம் பாஜகவுடைய பொம்மையா செயல்படுதா அப்படின்லாம் கேள்வி அப்படியே அவர் கொந்தளித்து அந்த மாதிரியான கேள்வி எல்லாம் கேட்டிருந்தாரு. ஆக மொத்தம் இதை தான் ராகுல் காந்தி அவர்களும் சொல்லியிருந்தாரு. மகாராஷ்டிராவுல நடந்த மாதிரியே பீகார்லயும் நடத்த பாக்குறாங்க. மகாராஷ்டிராவுல எப்படி தேர்தல் ஆணையம் மோசடி பண்ணுச்சோ அதே மாதிரி பீகார்லயும் நடத்த பாக்குறாங்கன்னு ராகுல் காந்தி அவர்களும் குற்றம் சாட்டிட்டு வர்றாரு. இப்படியாக தேர்தல் ஆணையத்தின் மீதாக இருக்கக்கூடிய நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக மக்களிடையே குறைந்து வருகிறது. அந்த நம்பிக்கையை அதிகரிக்கணும்னா தேர்தல் ஆணையம் தான் தார்மீக பொறுப்பெடுத்து இந்தியாவுடைய குடிமகனுடைய வாக்குரிமையை பறிக்காம, நிஜமாகவே இந்தியாவில் குடிபுகுந்த உடைய மகனுடைய வாக்குரிமையை பறிக்காம வேறு வேறு நாட்டிலிருந்து வந்தவங்களை கூட நம்ம எடுத்து விட்டுறலாம். ஆனா இந்தியாவில் இருக்கக்கூடியவனையே நீங்க ஓட்டு போடாம செய்யக்கூடியது அந்த விஷயம் நல்லதல்ல அப்படிங்கிறது தான் மக்களாலும் எதிர்கட்சி தலைவர்களாலும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆனா உச்ச நீதிமன்றத்துல ஒரு விஷயத்தை பத்தி கேட்டிருந்தாங்க, குடியுரிமையை சோதிக்கிறதுல தேர்தல் ஆணையத்துக்கு என்ன சம்பந்தம்? குடியுரிமையை சோதிக்கிறது வந்து உள்துறை அமைச்சகத்துக்கு கீழே வரணுமே, ஆனா தேர்தல் ஆணையம் இதை கேக்குதே அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. இதுக்கு வந்து தேர்தல் ஆணையம் தான் பதில் சொல்லணும். நம்ம நான் வந்து இந்தியாவுடைய குடிமகனா இல்லையா அப்படிங்கிறது உள்துறை அமைச்சகத்துக்கு கீழே தான் சோதிக்கணும். இதை இதைத்தான் ஒட்டு மொத்தமா பார்த்தோம்னா மறைமுக என்ஆர்சியை அமல்படுத்த பாக்குறாங்க பீகார்ல. பீகார்ல மட்டும் இல்ல, அடுத்து வரக்கூடிய வெஸ்ட் பெங்கால், அடுத்து வரக்கூடிய தமிழ்நாடு, அடுத்து இந்த மாதிரி அடுத்தடுத்து எங்கெங்கெல்லாம் தேர்தல் நடக்குதோ மறைமுக என்ஆர்சியை அமல்படுத்தி விட்டால் பிஜேபிக்கு போய் சேரக்கூடிய ஓட்டு வங்கிகள் அதிகரித்துவிடும். யார் யாரெல்லாம் பிஜேபிக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அவங்களுடைய ஓட்டு உரிமையை பறிக்கும் விதமாகத்தான் இருக்கிறது என்று ராகுல் காந்தி அவர்கள் இதை கடுமையா விமர்சனம் சாடி இருக்கிறார். இப்ப உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை தள்ளி வச்சிருக்கிறாங்க. மீண்டும் தேர்தல் ஆணையம் வந்து நாங்க பீகார்ல ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை தொடரப்போறதா சொல்லியிருக்கிறாங்க. தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஜூலை இருபத்தஞ்சுக்குள்ள முடிச்சு அந்த ரிப்போர்ட்டை சப்மிட் பண்றதா சொல்லியிருக்கிறாங்க. இது சாத்தியமா? ஏழு கோடி மக்கள் இருக்கிறாங்க, அவங்கள ஃபுல்லா ரிவிஷன் பண்ணிடுவாங்களா? சாத்தியமா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க. மீண்டும் நல்ல அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.